யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, இன்னமல் ஹம்ரு மதுவும், வல் மைசிரு சூதாட்டமும் சூது சார்ந்த செயல்பாடுகளும், வல் அன்சாப் நட்டி வைத்து வழிபாடு செய்வதும், வல் அஸ்லாம் குறி பார்த்து எறிந்து அதன் மூலம் குறி கேட்பதும், ரிஜுசும் மின் அமலி ஷைத்தான் ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க காரியங்களாகும். ஃபஜ்தனிபூஹு லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த காரியங்கள் அனைத்தையும் விட்டு விலகி விடுங்கள். பெரிய காரியத்தை சொல்றான் அல்ல, அதுல போற போக்குல தடையாக இருக்கிற மதுவை தான் முதல்ல சொல்றான். ஏன் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் தெரியுமா? இன்னஹு ரிஜுசும் மின் அமலி ஷைத்தான், அது ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க காரியம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வசனத்தை சொல்றான். இன்னமா யுரீது ஷைத்தானு அய்யூகிஅ பைனக்குமுல் அதாவத வல் பக்தா ஃபில் ஹம்ர், இந்த போதை வஸ்துக்களை நீங்கள் அருந்துவதன் மூலமாக, வல் மைசர் இந்த சூதாட்டங்களிலே நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை இறக்கி அதில் ஈடுபடுவதன் மூலமாக நீங்கள் உங்களுக்கு மத்தியிலே ஒருவரை ஒருவர் பகைமை கொண்டு ஒருவருக்கு ஒருவர் எதிராக குரோதம் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் ஷைத்தான் எதிர்பார்க்கிறான். ஃபஜ்தனிபூஹு, எனவே அதிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அது மாத்திரம் அல்ல, அந்த ஷைத்தானுடைய சதி என்ன தெரியுமா? வயசுத்தக்கும் அன் திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய நினைவு உங்களுக்கு வராது, அவன் உங்களை தடுக்க விளைகிறான். வானி ஸலாத்தி, தொழுகைக்கும் நீங்கள் நியமமாக வரக்கூடாது என்று அவன் தடுக்கின்றான். ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் தவிர்த்து கொள்வீர்களா என்று அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். வேற ஒண்ணும் சொல்லல. இந்த வசனம் வந்ததோட தான் மதீனத்து வீதிகள் எல்லாம் மது ஆறு ஓடியது. அது வரையிலும் மதுவை சராசரியாக கடைபிடித்தவர்கள் எல்லாம் மதுவை விட்டார்கள் என்று. இங்கே நான் சொல்ல வரக்கூடிய மிக முக்கியமான செய்தி, இந்த வசனம் வரும் வரையிலும் மது என்பது இந்த உம்மத்தில் ஹராமாக இருந்திருக்கவில்லை.